வணக்கம். இன்றைய நம் ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஓஷோவோட சில கேள்வி பதில் உரையாடல்கள் இருக்குல்ல, அதிலிருந்து சில முக்கியமான கருத்துக்களை இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல வந்து மனம், அப்புறம் மனமற்ற நிலை, நிர்வாணம், அன்பு, மரணம்னு கொஞ்சம் ம், ஆழமான விஷயங்களா இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்களோட சாராம்சத்தை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வர்றது தான். சரி, நேரடி ஆரம்பிச்சிடலாமா? உங்க முதல் கேள்வி மனசிலிருந்து மனமற்ற நிலைக்கு போற அந்த அனுபவம் பத்தி. அதாவது மனதிலிருந்து மனமற்ற நிலை, நோ மைண்டுன்னு சொல்றாங்களே, அது வந்து எந்த போராட்டமும் இல்லாம ரொம்ப இயல்பா உருவாக முடியுமா? இது மனசோட அடுத்த கட்டமா இல்ல முற்றிலும் வேறா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பாருங்க, இல்ல, மனமற்ற நிலைங்கிறது மனசோட தொடர்ச்சியோ இல்ல அடுத்த கட்டமோ கிடையாது. அது வந்து முற்றிலும் வேற ஒரு தளம். இதை இப்படி பார்க்கலாம். இப்ப நோயிலிருந்து ஆரோக்கியம் வராது இல்லையா?
ஆமா ஆமா.
நோய் போயிடுச்சுன்னா ஏற்கனவே உள்ளுக்குள்ள இருக்கிற ஆரோக்கியம் வெளிப்படும், அவ்வளவுதான். அதே மாதிரி மனம்ங்கிறது வந்து அந்த மனமற்ற நிலைய மறைக்கிற ஒரு திரை மாதிரி, ஒரு தடைக்கல்.
ஓஹோ.
ஒரு நீரூத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அது ஒரு பெரிய பாறை தடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த பாறையை எடுத்துட்டா போதும், நீரூத்து தானா பொங்கி வரும்.
சரிதான்.
அந்த தண்ணி பாறையிலேருந்து வரல, பாறை தான் தடுத்துக்கிட்டு இருந்துச்சு. மனம் அப்படிப்பட்டதுதான். இங்க வந்து ஸ்ரீ அரவிந்தரோட சூப்பர் மைண்ட் கருத்தோட இது ஒப்பிடக்கூடாது, அதை புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அதையும் சொல்லியிருந்தீங்க.
சூப்பர் மைண்ட்னா இருக்கிற மனசையே இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி கூர்மையாக்கி ஸ்ட்ராங் ஆக்குறது. ஆனா புத்தர் சொல்ற நோ மைண்ட் அப்படி இல்ல, அது மனசே இல்லாம போறது.
முழுமையா இல்லாம போறது.
ஆமா, இது ஒரு எவல்யூஷன் இல்ல, இது ஒரு ஒரு பாய்ச்சல், ஒரு புரட்சினே சொல்லலாம். ரெண்டும் ஒன்னா இருக்கவே முடியாது. ஒன்னு இருக்கும்போது இன்னொன்னு இருக்காது. அதுங்க சந்திக்கிற புள்ளியே கிடையாது.
அப்போ இது ஒரு பாய்ச்சல்னா, ஒரு பெரிய மாற்றம்னா, இதுக்கு அந்த போராட்டம், வேதனை, நீங்க சொன்ன மாதிரி உடைக்கிறது, சுத்தியாலால அடிக்கிறது, இதெல்லாம் தேவையா? மூலத்துல இது ரொம்ப அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் ம், குழப்பமா இருக்கு.
இங்கதான் இங்கதான் அந்த சூஷ்மமே இருக்கு. பாருங்க, அந்த போராட்டமும் வேதனையும் மனமற்ற நிலைய அடையறதுக்காக இல்ல, அது வந்து போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற மனசோட எதிர்ப்பு.
ஓஹோ, மனம் எதிர்க்கிறதால வர்ற வேதனையா?
ஆமா, மனம்ங்கிறது ஒரு பழக்கம், ரொம்ப நாளா ஊடிக்கிட்டு இருக்கிற ஒரு மெஷின் மாதிரி. அது அதோட பிடிய விட விரும்பாது. அந்த நீர் ஊற்ற தடுக்கிற பாறை நகர மறுக்குமே, நான் இங்க எவ்ளோ நாளா இருக்கேன், நீ யார் என்ன தள்ளுறதுக்குன்னு கேக்குற மாதிரி மனம் அதோட அதிகாரத்தை விட போராடும். அந்த போராட்டத்தோட விளைவு தான் வேதனை. நீங்க அந்த மனசோட எதிர்ப்ப ஜெயிக்கணும், அந்த தடைய உடைக்கணும். அதுக்கு சில சமயம் ஆமா தீவிரமான முயற்சி தேவைப்படலாம். ஆனா மனமற்ற நிலை அந்த போராட்டத்தோட விளைவு கிடையாது.
புரியுது. பாறையை நீக்க முயற்சி வேணும், ஆனா ஊற்று அதனால உருவாகல, அது ஏற்கனவே இருக்கு.
கரெக்ட், அது ஏற்கனவே அங்கதான் இருக்கு.
சரி, அப்போ இந்த நித்தியம், நிர்வாணம், மரணம் மாதிரியான விஷயங்களை பத்தி தியானம் பண்றது, மனச கடந்த விஷயங்களை பத்தி யோசிக்கிறது, இது அந்த மனமற்ற நிலைக்கு உதவுமா? உங்க கேள்வியிலேயே மனமற்ற நிலையோட விதை மனசுக்குள்ள இருக்கான்னு கேட்டிருக்கீங்க.
இல்லவே இல்ல. மனமற்ற நிலைக்கான விதை கூட மனசுக்குள்ள இருக்க முடியாது. மனம்ங்கிறது ரொம்ப சின்னது. நிறைய எண்ணங்கள், நினைவுகள், கற்பனைகள், ஆசைகள்னு குப்பை மாதிரி நிறைஞ்சிருக்கு. ஆனா மனமற்ற நிலை அது எல்லையற்றது, பரந்தது, அமைதியானது, வானம் மாதிரி. இந்த சின்ன குப்பைத்தொட்டி மாதிரி இருக்கிற மனசு அந்த விஷாலமான வெளியை எப்படி உள்ள அடக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்ல. இன்னொன்னு, நீங்க நித்தியம், நிர்வாணம், மரணம் பத்தியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும் போது அதுவும் மனசோட ஒரு விளையாட்டு தான். அதுக்கு தெரியாத ஒன்ன பத்தி அதால எப்படி யோசிக்க முடியும்?
ஆமா, அதுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சு.
சுவாசம் நிக்குது, அவ்வளவுதான். உள்ளே இருந்த ஆளுக்கு என்ன ஆச்சுங்கிறத மரணத்தை அனுபவிக்காம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
சரிதான்.
அதனால இந்த மாதிரி கான்செப்டுகளை தியானம் பண்றது மனசை இன்னும் கொஞ்சம் பெருமைப்படத்தான் வைக்கும். பாத்தியா, நான் எவ்ளோ பவர்ஃபுல், மனச தாண்டின விஷயத்த கூட என்னால யோசிக்க முடியுது அப்படின்னு அது உங்ககிட்டயே சொல்லும். இதுக்கு பதிலா எப்போ வந்து மனம் இதையெல்லாம் யோசிக்கவோ அடையவோ உதவ போறதில்லைங்கிற உண்மைய நீங்க ஆழமா உணர்றீங்களோ, அந்த முழுமையான இயலாமை இருக்குல்ல, அந்த மொமெண்ட்ல ஒரு பெரிய அமைதி வரும். எல்லா யோசனையும் தானா நின்னுடும். ஏன்னா அதோட பயனற்ற தன்மையை புரிஞ்சிடுச்சு. அந்த நிறுத்தத்துல, அந்த கேப்ல நீங்க மனமற்ற நிலையோட முதல் சுவைய உணர முடியும். இது ஒரு முக்கியமான கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு வருது. மனசோட இந்த எல்லைய, அதோட லிமிட்டை நீங்க எப்போவாவது உணர்ந்திருக்கீங்களா?
நீங்க கேட்ட கேள்வியிலேயே இது சம்பந்தமான ஒரு பயமும் இருக்கு. இந்த மனமற்ற நிலையை நோக்கி போறது ஒரு மாதிரி மனப்பிளவுக்கு, ஸ்கிசோஃப்ரீனியாக்கு கொண்டு போயிடுமோன்னு ஒரு கவலை இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
உண்மை என்னன்னா, மனம் இயல்பாவே ஒரு பிளவுபட்ட நிலையில தான் இருக்கு.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, அது எப்பவுமே ரெண்டு பக்கமா இழுத்துக்கிட்டே இருக்கும். இத செய்யலாமா, அதை செய்யலாமா, நம்பலாமா வேண்டாமா, எந்த முடிவு எடுத்தாலும் அதோட ஒரு பாதி திருப்தி இல்லாம எதிரா நிக்கும். அதனால மனப்பிளவு பத்தி புதுசா பயப்பட ஒண்ணும் இல்ல. மனசுக்குள்ள மாட்டியிருக்கிறதே ஒரு வகையான பிளவுபட்ட நிலைதான். மனமற்ற நிலைய அடைஞ்ச புத்தர்கள் மட்டும்தான் இதை தாண்டினவங்க. மத்தபடி நாம எல்லாரும் ஓரளவுக்கு இந்த போராட்டத்தோட தான் வாழ்றோம்.
ஓகே, மனசோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து உங்க கேள்வி நிர்வாணம் பத்தினது. புத்தர் சொன்ன எதையும் மிச்சம் வைக்காத நிர்வாண நிலை அப்படின்னா என்னன்னு விளக்கமா கேட்டிருந்தீங்க.
ஆமா, புத்தர் வந்து ரெண்டு வகையான நிர்வாண நிலைகளை பத்தி பேசியிருக்காரு. ஒன்னு ஆதாரத்துடன் கூடிய நிர்வாணம், அதாவது நிர்வாணம் வித் சப்ஸ்ட்ராட்டம். பதஞ்சலியோட யோக சூத்திரத்துல இத சபீஜ சமாதின்னு சொல்வாங்க. சமாதி வித் சீட்.
சபீஜ சமாதி, விதை உள்ளது.
ஆமா, விதை இருக்கு. அதாவது ஆசைகள், பற்றுதல்ங்கிற மரம் வெளிய வெட்டின மாதிரி தெரியும். இலை, கிளை, பூ, காய் எதுவும் இருக்காது. ஆனா அதோட வேர், அதோட விதை மண்ணுக்குள்ள உயிரோட மறைவா இருக்கும்.
சரியான சூழல், அதாவது ஒரு தூண்டுதல் கிடைச்சதும் அது மறுபடியும் முளைக்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்கும். இந்த நிலையில இருக்கிறவங்க சில சமயம் மனமற்ற நிலையோட உச்சத்தை உணர்வாங்க. பெரிய ஆனந்தம், அமைதி எல்லாம் கிடைக்கும். அப்படா, இனி பழைய கஷ்டத்துக்கு திரும்ப மாட்டோம்னு கூட நினைக்கலாம். ஆனா திடீர்னு மறுபடியும் கோவம், பயம், ஆசைன்னு பழைய உணர்வுகளுக்குள்ள விழுந்துடுவாங்க.
அப்போ சந்தேகம் வரும், நான் உணர்ந்தது உண்மையா இல்ல கற்பனையான்னு.
கரெக்ட். அந்த சந்தேகம் வரும். இந்த ஏற்ற இறக்கம் தொடரும். இதுதான் ஆதாரத்தோட இருக்கிற நிர்வாணம், தற்காலிகமான விடுதலை. ரெண்டாவது வகை ஆதாரம் இல்லாத நிர்வாணம், நிர்வாணா விதவுட் சப்ஸ்ட்ரேட்டம். பதஞ்சலி இத நிர்பீஜ சமாதின்னு சொல்றார். சீட்லெஸ் சமாதி.
நிர்பீஜா, விதை இல்லாத.
ஆமா, இங்க மரம் மட்டும் இல்ல, அதோட விதைகளும் முழுசா எரிஞ்சாச்சு. சாம்பலான விதை எப்படி முளைக்கும்? முளைக்காது. இது நிரந்தரமான விடுதலை. இதுல ஃபால் பேக் கிடையாது. நீங்க அந்த உச்ச நிலையிலேயே நின்னுடுவீங்க. இதுதான் முழுமையான விடுதலை, எதுவுமே மிச்சமில்லாத நிலை. ஒரு போதிசத்துவர் அடைய வேண்டிய லட்சியம் இதுதான் புத்தர் சொல்றார். இதுதான் கடைசி நிலை.
விடுதலையோட இந்த ரெண்டு நிலைமைகளை பத்தி பார்த்தோம். அடுத்து உங்க கேள்விகள்ல வர்றது கொஞ்சம் அன்றாட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது, ஜென் மற்றும் பாலுணர்வு. ஜென் அணுகுமுறை பாலுணர்வை எப்படி பாக்குது? ஜென் குருமார்கள் பாலுணர்வே இல்லாதவங்க மாதிரி தெரியறாங்களேன்னு கேட்டிருந்தீங்க.
ஜென்னோட அழகே அதுதான். அதுக்கு பாலுணர்வு பத்தி எந்த விதமான ஒரு மனப்பான்மையும், அதாவது ஆட்டிடியூடும் கிடையாது. ஒரு விஷயத்த பத்தி உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, அது சப்போர்ட்டாவோ இல்ல எதிராவோ இருக்குனாலே நீங்க இன்னும் அதுல சிக்கி இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். பாலுணர்வை எதிர்க்கிறவருக்கும் அது பத்தி ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, அதை ரொம்ப ஆதரிக்கிறவருக்கும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் எதிரிங்க, ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கம்.
ஓஹோ.
ஜென் வந்து ரொம்ப இயல்பானது. நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கோ தூங்குறதுக்கோ ஏதாவது ஆட்டிடியூட் வச்சிருக்கீங்களா? பொதுவா இல்ல. ஆனா சில பேர் சாப்பாடு, தூக்கம் இதுல கூட பயங்கர ரூல்ஸ், ஆட்டிடியூட்ஸ் வச்சிருக்காங்க. அது வேற விஷயம். மனப்பான்மைகள்ங்கிறதே நம்ம மேல சுமத்துனது. அது நம்மளோட இயல்பான தன்மையா அந்த அப்பாவித்தனத்தை அழிச்சிடுது. ஜென் எதுக்கும் சப்போர்ட்டும் இல்ல, எதிராவும் இல்ல. எது இயல்பா இருக்கோ அது அப்படியே இருக்கு. இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஜென் இயல்பா இருக்கிறத சொல்லுது. ஓஷோ பார்வையின்படி ஒரு நிர்திஷ்ட குணம், ஒரு கேரக்டர் வச்சிருக்கிறதே ஒரு மாதிரி நியூரோசிஸ் மாதிரி. கேரக்டருங்கிறது உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், சொசைட்டியால உருவானது. அது உங்களை ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சிடும், ஃப்ரீயா இருக்க விடாது. உண்மையான மனுஷன் கேரக்டர் இல்லாதவனா அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி, சூழலுக்கு ஏத்த மாதிரி இயல்பா, ஸ்பான்டேனியஸா நடந்துக்குவான். அவன் பழைய நினைப்பையோ ரூல்ஸையோ தேட மாட்டான்.
கேரக்டர் இல்லாதவன்னா ஒழுங்கில்லாதவன் அர்த்தமாயிடுமா? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இல்ல இல்ல, ஒழுங்கில்லாதவன் இல்ல. அதுக்கு பதிலா பழைய கண்டிஷனிங் இல்லாம உயிர்ப்போட அந்தந்த நிமிஷத்துல வாழ்றவன்.
ஒரு சிச்சுவேஷன் வருதுன்னா பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இப்படிதான் செய்யணும்னு முடிவு பண்றது கேரக்டர். அது ஒரு மெக்கானிக்கல் தன்மை. ஆனா கேரக்டர் இல்லாதவன் அந்த புது சிச்சுவேஷன் அப்படியே ஃப்ரெஷ்ஷா பார்த்து அதுக்கேத்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணுவான். இது ரியாக்ஷன் கிடையாது, இது ரொம்ப விழிப்போட செய்யற செயல்.
சரி, அப்போ தந்திரா தந்திரா வந்து பாலுணர்வை ஒரு ஆன்மீக வழியா பாக்குதே, அது ஜென்ல இருந்து எப்படி வேற மாதிரி இருக்கு? இதுவும் உங்க கேள்விகள்ல ஒண்ணு.
தந்திரா வந்து ஒரு பரிகாரம் மாதிரி, ஒரு மருந்து. சமூகம், குறிப்பா சில மதங்கள் பாலுணர்வை ரொம்ப மோசமா அடக்கியிருக்கு. ஏன்? ஓஷோ சொல்ற மாதிரி சந்தோஷமா தன்னோட இயல்போட இருக்கிறவனை அடக்கிறது கஷ்டம். சோகமா குற்ற உணர்ச்சியோட இருக்கிறவனை தான் ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும், போருக்கு அனுப்ப முடியும். பாலுணர்வு அடக்கப்படும் போது அந்த எனர்ஜி தேங்கி விஷமாகி வயலன்ஸா அழிவா மாறுது. கிரியேட்டிவா இருக்க முடியாதவங்க அழிவுல சந்தோஷப்படுறாங்க.
ஆமா, அடக்கப்பட்ட உணர்வுகள் வேறு மாதிரி வெளிப்படும்.
கரெக்ட். அன்பு சந்தோஷத்தோட இருக்கிறவங்க சண்டை போடவோ போட்டி போடவோ விரும்ப மாட்டாங்க. அவங்க தேவை கம்மியா இருக்கும். இது இப்போ இருக்கிற பொருளாதாரம், அரசியல், போர் சார்ந்த சமூக அமைப்புக்கு சரிப்பட்டு வராது. அதனால இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே பாலுணர்வு அடக்குமுறைய டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ஆதரிக்குது. அன்பு முழுசா வெளிப்பட்டா அதுவே பெரிய புரட்சியா இருக்கும்னு ஓஷோ சொல்றாரு. இந்த அடக்குமுறைக்கு எதிர்வினையா ஒரு பேலன்ஸ் கொண்டு வரதுக்கு தான் தந்திரா வந்துச்சு. சமூகம் செக்ஸ பாவம்னு சொல்லுது, தந்திரா அதுவே புனிதம், கடவுள் அடைய வழிங்குது. இது ஒரு கயிறு மேல நடக்கிறவன் ஒரு பக்கம் சாஞ்சா பேலன்ஸ்க்கு மறுபக்கம் சாயற மாதிரி. சமூகம் ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போடுச்சு, தந்திரா இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு போய் பேலன்ஸ் பண்ண பாக்குது. ஆனா ஜென்னுங்கிறது இந்த நோய் அடக்குமுறை மருந்து தந்திரா ரெண்டுமே தேவைப்படாத ஒரு தூய ஆரோக்கியமான நிலை. அங்க பாலுணர்வு பத்தி எந்த ஆட்டிடியூடும் இல்ல. அது வாழ்க்கையோட இன்னொரு அம்சம், அவ்வளவுதான்.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. அடுத்ததா உலகத்தை பத்தின ஒரு பெரிய கேள்விக்கு வருவோம். உலகில் எல்லாம் சரியாக உள்ளதா என்கிற கேள்வியும் அதுக்கு அன்புக்கு என்ன தொடர்புன்னு கேட்டிருந்தீங்க. நீங்க கேட்டதுல ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட். ஓஷோ சொல்லும்போதெல்லாம் சரி மாதிரி தெரியுது, ஆனா நானோ இல்ல மத்தவங்களோ அதே வரியை சொன்னா ஏன் தப்பா தெரியுது?
அதை யார் சொல்றாங்கங்கிறத பொறுத்தது. ஓஷோ மாதிரி ஒருத்தர் உலகம் சரியா இருக்குன்னு சொல்லும்போது அது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு தியரியும் இல்ல. அது அவரோட அனுபவத்திலிருந்து வர்ற ஒரு தரிசனம், ஒரு விஷன். அவர் அந்த உண்மைய பார்த்திருக்கார். நீங்க மனச திறந்து கேக்கும்போது அவரோட அந்த அனுபவத்தோட அந்த பார்வையோட ஒரு சின்ன ஸ்பார்க் உங்களையும் தொடலாம். அதனாலதான் அது உங்களுக்கு சரியா தெரியுது. ஆனா அதே வார்த்தைகளை அந்த அனுபவம் இல்லாத ஒருத்தர் சொன்னா அது வெறும் கடன் வாங்கின ஞான மாதிரி, உயிரே இல்லாத தகவல் மாதிரி இருக்கும். அதனால தப்பா தெரியுது. புத்தர் மாதிரி ஒருத்தர் பொய் சொன்னா கூட அது உண்மையா தோணும். சாதாரண ஆள் உண்மையா சொன்னாலும் அது பொய்யா தோன்ற வாய்ப்பு இருக்கு. அது அந்த சோர்ஸோட ஆழத்தை பொறுத்தது. அப்புறம் எல்லாம் சரிங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த உலகம் இப்படிதான் இருக்கு, இதுதான் ரியாலிட்டிங்கிறதான். இத கம்பேர் பண்ண வேற உலகம் கிடையாது. ஆனா நம்ம மனசுல ஒரு கற்பனையான சொர்க்கத்தை, ஒரு யூட்டோபியாவை எல்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு ஐடியல் உலகத்தை வச்சுக்கிட்டு
அதோட யதார்த்தத்தை ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒண்ணுமே சரியில்லை, எல்லாம் தப்புன்னு புலம்புறோம்.
ஆமா. ம்.
உதாரணத்துக்கு மனுஷனுக்கு நாலு கை இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தா ரெண்டு கை பத்தாதுன்னு தோணும். ஆனா ஓஷோ மாதிரி ஆளுங்க சொல்றது, எனக்கு அப்படி எந்த கற்பனையான எதிர்பார்ப்பும் இல்ல, இதுதான் யதார்த்தம், இது இப்படிதான் இருக்கு, இதை ஏத்துக்கிறது தான் முதல் படி.
சரி, அப்போ இந்த ஏத்துக்கிறது, இதோட தாக்கம் என்ன?
ம்.
இதுக்கும் அன்புக்கும் என்ன கனெக்ஷன்?
உலகம் ஓகே, அதாவது இது இப்படிதான் இருக்குன்னு நீங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால அதை உண்மையா நேசிக்க முடியும். உலகம் சரியில்லை, இதை மாத்தணும், சரி பண்ணணும்னு நினைக்கிறவன் அரசியல்வாதி ஆயிடுறான். அவன் கண்டனம் பண்றான், போராடுறான், அவன்கிட்ட தீர்ப்பு இருக்கும், அன்பு இருக்காது. ஆனா மத உணர்வு உள்ளவன், இங்க மதம்னா அமைப்பு இல்ல, ஸ்பிரிச்சுவல் உணர்வு, அவன் தீர்ப்பு சொல்ல மாட்டான். அதனால அவனால நேசிக்க முடியும். அதனால தான் இயேசு சொன்னார், தீர்ப்பு செய்யாதீங்க, அப்போ நீங்களும் தீர்ப்பு செய்யப்பட மாட்டீங்கன்னு. நம்ம வாழ்க்கையிலயும் இது பொருந்தும் இல்லையா?
நிச்சயமா. உங்க வாழ்க்கையிலயும் அப்படிதான். நீங்க எப்போ ஒருத்தரையோ இல்ல ஒரு சூழ்நிலையோ ஜட்ஜ் பண்ணாம பாக்குறீங்களோ அப்போதான் அன்பு சாத்தியம். நீங்க ஒருத்தரை நேசிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அவரை மாத்தணும் திருத்தணும்னு முயற்சி பண்ணா அது அன்பு இல்ல. அது உங்க ஐடியாவை, உங்க எதிர்பார்ப்ப உங்க மேல திணிக்கிற வேலை. உண்மையான அன்பு எந்த கண்டிஷனும் இல்லாம அப்படியே ஏத்துக்கும். பெத்தவங்க பிள்ளைகளை மாத்த நினைக்கிறதும், லவர்ஸ் ஒருத்தர ஒருத்தர் மாத்த ட்ரை பண்றதும் அன்போட பேர்ல நடக்கிற ஆதிக்கம்தான். யூத கல்யாணம் பண்ண கத்தோலிக்க பொண்ணு அவரை கத்தோலிக்கரா மாத்த ட்ரை பண்ணி கடைசியில அவர் பாதிரியாராவே ஆக விரும்புற அளவுக்கு அவரை திருத்தின கதையை ஓஷோ சொல்வார். அன்பு திருத்தாது, அது ஏத்துக்கும், மலர வைக்கும். உலகம் ஓகேன்னு நீங்க முழுசா ஏத்துக்கிட்டீங்கன்னா அன்பு தானா வரும். அந்த அன்பு ஆழமாகும் போது இந்த உலகமே கடவுளா தெரியும்.
ஏத்துக்கிறதோட உச்சகட்டம்னு மரணத்தை ஏத்துக்கிறத சொல்லலாமா? உங்க அடுத்த கேள்வி உங்க பாட்டியோட மரணம் அப்புறம் ஓஷோவை பார்த்த அனுபவம் பத்தினது. ரெண்டு சமயத்திலையும் ஒரே மாதிரி அமைதி, சந்தோஷம், ஆனா அதே நேரம் ஒரு மாதிரி பயம், தனிமை, பொறாமைன்னு கலவையான உணர்வுகள் வந்ததா சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நீங்க ஓஷோ ஒரே நேரத்துல இறந்தவராவும் உயிரோடவும் இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி.
ஆமா, நீங்க உணர்ந்தது கரெக்ட் தான். மரணம்ங்கிறது வாழ்க்கைய மாதிரியே ரொம்ப அழகானது. அது ஒரு முழுமையான ரிலாக்ஸேஷன், ஓய்வு, திரும்பவும் மூலத்துக்கு போறது. கடல்ல அலை எழுந்து உச்சிக்கு போய் அப்புறம் திரும்ப கடல்ல விழுந்து கரைஞ்சு போகுதுல்ல, அது மாதிரி. இந்த சாதாரண மரணம்ங்கிறது தற்காலிகமானது. அலை மறுபடியும் வரும். ஆனா ஓஷோ மாதிரி ஞானிகளோட மரணம் அது நிரந்தரமானது, முழுமையானது. அலை கடலோட கடலா ஆயிடுச்சு, ரிட்டர்ன் இல்ல. அவர் ஒரே நேரத்துல இறந்தவராவும் உயிரோடவும் இருக்காருன்னு கேக்குறதும் சரிதான். ஒரு நபரா, ஒரு பர்சனா, ஒரு குறிப்பிட்ட அடையாளமா சம்படி அவர் இறந்துட்டார். அந்த ஈகோ, அந்த நான்கிற உணர்வு சுத்தமா இல்ல. ஆனா ஒரு தூய இருப்பாக, பிரசன்ஸ், ஒரு வெறுமையாக, நோபடி, எதுவுமே இல்லாத ஒன்னா அவர் உயிரோட இருக்கார். உங்க பாட்டிய பார்த்த போதும் அவரை பார்த்த போதும் நீங்க உணர்ந்த அந்த பொறாமையும் பயமும் கலந்த உணர்வு அது இயல்புதான். மரணத்தோட அமைதியையும் ஒரு ஞானியோட இருப்போட அமைதியையும் பார்க்கும்போது நமக்குள்ள இருக்கிற வாழ்க்கை போராட்டங்கள் அந்த அமைதியோட முரண்படுறதால பயமோ, அந்த நிலைய நாம அடையலையேங்கிற ஏக்கத்துல பொறாமையும் வரலாம். ஆனா அந்த பயத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா பயம் உங்களை அந்த அனுபவத்திலிருந்து விலக்கிடும். ஒரு நோபடி, அதாவது ஈகோ இல்லாத ஒரு தூய இருப்ப பாக்குறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு வாய்ப்பு. அந்த சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் உங்க ஈகோவை விட்டு ஒரு நோபடி ஆனா மட்டும்தான் அந்த வாய்ப்போட முழு பயனை அடைய முடியும். ஓஷோ சொல்ற மாதிரி, என்ன மாதிரி செத்து போங்க, என்ன மாதிரி வாழுங்க. ஜென் குரு புனோன்னு சொன்னது ரொம்ப அழகு. நீ வாழும்போதே செத்தவனாயிரு, முழுசா செத்தவனாயிரு, அப்புறம் நீ என்ன வேணா பண்ணு, எல்லாம் சரியா இருக்கும். இது ஈகோவை விட்டுட்டு தூய பிரக்ஞையோட வாழ ஒரு அழைப்பு. உங்க பயத்தை தாண்டி இந்த அழைப்பை ஏத்துக்க நீங்க தயாரா?
நிறைவா உங்க கடைசி கேள்விக்கு வருவோம். அறிவு எப்போதுமே ஆபத்தானதா?
ம் எப்பவுமே சொல்லிட முடியாது. அறிவு, நாலேஜ் இட்செல்ஃப் ஆபத்தில்ல. உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது, தகவல்களை தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். ஆனா அறிவாளித்தனம் இல்ல அறிவாற்றல்னு ஓஷோ சொல்றாரு, நாலேஜபிலிட்டி.
ஆமா.
அதாவது வாழ்க்கையோட அந்த மர்மத்தை மறந்துட்டு வெறும் பதில்களை மட்டும் சேகரிச்சு எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிற மனோபாவம் அது ஆபத்தானது. வெறும் தகவல்களோட தொகுப்பா மாறி அனுபவத்தை, அந்த அறிய முடியாத தன்மைய, அந்த மிஸ்ட்ரியை இழந்துடுறது தான் ஆபத்து. அறிவு ஒரு கருவி, ஆனா அதுவே எஜமான் ஆயிடக்கூடாது.
அருமை. இந்த உரையாடல் வழியா நீங்க பகிர்ந்துகிட்ட ஓஷோவோட கேள்வி பதில்கள்ல இருக்கிற நிறைய நுணுக்கமான விஷயங்களை தொட்டு பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். மனம்ங்கிறது மனமற்ற நிலையோட தொடர்ச்சி இல்ல, அது ஒரு தடைக்கல் தான். விடுதலையில தற்காலிகமானது, நிரந்தரமானதுன்னு ரெண்டு நிலை இருக்கு. ஜென் பார்வையில பாலுணர்வு உட்பட எதையும் எந்த ஆட்டிடியூடும் இல்லாம இயல்பா அணுகிறது. உலகத்துல உள்ளது உள்ளபடி ஏத்துக்கிறதா அன்புக்கு அடிப்படை. மரணம்ங்கிறது வாழ்க்கையோட எதிரி இல்ல, அது ஒரு முழுமையான தொடர்வு. ஈகோ சாகும்போது தூய இருப்பு வாழுது. அறிவு ஆபத்தில்ல, ஆனா அறிவாளித்தனம் வாழ்க்கையோட மர்மத்தை மறைச்சிடும். இப்படி பல முக்கியமான புரிதல்களை நாம தொகுத்திருக்கோம்னு நம்புறேன்.
ஆமா. கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. மரணம் மனமற்ற நிலை மாதிரி ஆழமான உண்மைகளை மனசோட கருவிகளான சிந்தனை, தர்க்கம் இதெல்லாம் வச்சு முழுசா புரிஞ்சுக்க முடியாது. நேரடி அனுபவம் தான் தேவைன்னு இந்த பேச்சுல பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒருவேளை இந்த விஷயங்களை பத்தி இன்னும் இன்னும் யோசிக்கிறத ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு, அந்த அறிய முடியாத ஒரு பேருண்மை இருக்குல்ல, அந்த மர்மம், அதோட எந்த விதமான புரிஞ்சுக்கிற முயற்சியும் இல்லாம சும்மா வெறுமனை இருந்து பார்க்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்? அந்த அமைதியான இருப்பு உங்களோட உலக பார்வைய, உங்களை நீங்களே பார்க்கற விதத்தை எப்படி மாத்தலாம்? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கேள்வி இல்லையா? யோசிச்சு பாருங்க.